அடுத்ததாக we round up.
ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களின் சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பது தொடர்பில் தயாரிக்கப்பட்ட அறிக்கை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
2016 20 අතර විශ්‍රාම ගිය රාජ්‍ය සේවකයින් 1,08,000කට ආසන්න ප්‍රමාණයක් ඉන්නවා. ඔවුන් දැවැන්ත විශ්‍රාම වැටුප් විෂමතාවයකට
கடந்த 2016 தொடக்கம் 2020க்கு இடையில் அரச சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற சுமார் 1,80,000 ஊழியர்கள் இருப்பதாகவும் அவர்கள் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் பாரிய ஓய்வூதிய வேறுபாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மிக கவனமாக ஆராய்ந்து முரண்பாட்டை களைவதற்கு நிரந்தரமான மற்றும் விரைவான தீர்வுகளை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதியின் பணிப்புரையின் பிரகாரம் உதய செனவிரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு சம்பள முரண்பாடுகளை நீக்குவது தொடர்பான தீர்வுகளை காண உண்மைகளை ஆராய்ந்து அதற்கான நிரந்தர தீர்வுகளை வழங்க முடியும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
මේකට ඉක්මන් කෙටි කාලීන විසඳුමක් සෙවීම සඳහා අතිගරු ජනාධිපතිතුමාට විශේෂයෙන් දැඩි අවශ්‍යතාවයක් උවමනාවක් තිබුණ නිසාම එතුමා ඉතාම කෙටි වාර්තාවක් මේ සම්බන්ධව කැඳවනු ලැබුවා. ඒ වාර්තාව අපි අද සකස් කරා.
யாழ்ப்பாணத்தில் 1.5 மாத குழந்தை சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக குழந்தையின் தாய் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெல்லிப்பளை போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பில் குழந்தையை வளர்த்த இருவரையும் குழந்தையின் தந்தையையும் தெல்லிப்பளை போலீசார் விசாரணைக்காக அழைத்துள்ளனர். அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த சசிரூபன் நிகாஸ் என்ற 1.5 மாத குழந்தையே இவ்வாறு நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்த பின்னர் குழந்தை அசைவற்று கிடந்ததாக குழந்தையின் தாய் குழந்தையை அளவெட்டி வைத்தியசாலைக்கு கடந்த 3ஆம் திகதி கொண்டு சென்றுள்ள நிலையில் குழந்தையை அங்கிருந்து தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு மாற்றிய போது குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் உடலில் காயங்கள் காணப்பட்டமையால் உடற்கூற்று பரிசோதனை நேற்று முன்னெடுக்கப்பட்ட போது குழந்தையின் கைகள் மற்றும் கால்கள் முறிந்து இருந்தமை, தலையில் அடிகாயங்கள் காணப்பட்டமை மற்றும் உடலில் காயங்கள் காணப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த குழந்தையின் மரணம் இயற்கை மரணம் அல்ல என உடற்கூற்று பரிசோதனை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பெண் உட்பட 10 சந்தேக நபர்களும் பலத்த பாதுகாப்புடன் கடுவலை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். கடந்த ஜூலை மாதம் 8ஆம் திகதி அத்துருகிரிய பிரதேசத்தில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவின் போது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உள்ளிட்ட இருவர் உயிரிழந்துள்ளதுடன் பிரபல பாடகியான கே சுஜீவா உட்பட 4 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கிளப் வசந்தவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பெண் உட்பட 10 பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கிளப் வசந்தவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 3 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கு போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.